தனுசு ராசிக்கான திருமண வாழ்க்கை 2021 வருஷத்துல வந்து எப்படி இருக்கும்? கடந்த 5 வருஷமா உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருந்தது. சிலருக்கு பிரிவினை, விவாகரத்து அப்படின்னு வந்து ஏற்பட்டது. குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருந்தன. வரக்கூடிய 2021 வருஷத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல நீங்க சொல்றதுதான் மற்றவங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சரியாகும். உங்களுடைய ஆதிக்கத்தன்மை குடும்பத்துல வந்து அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விவாகரத்து, பிரிவினை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தானவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். திருமண வயது வந்தவங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். ரொம்ப நாளா வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு வரன் வந்து கிடைச்சி கல்யாணமும் நல்லபடியா வந்து நடக்கும். உங்க குழந்தைகளோட எதிர்காலத்திற்காக இப்படியோ பணத்தை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க குழந்தைகளால மனசு சந்தோஷம், ஒரு நிம்மதி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சை மூலம் முயற்சி பண்றவங்களுக்கு இந்த 2021 வருஷத்துல குழந்தை பாக்கியம் வந்து ஏற்படும்.